ஓம் நம சிவாய. தமிழ்நாட்டின் tiruvallur மாவட்டத்தில் thiruvenpakkam கிராமத்தில் அமைந்துள்ளது மின்னொளி அம்பாள் சமேத ஊன்றீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவில் poondi சத்தியமூர்த்தி அணைக்கு மிக அருகில் அமைந்துள்ளது. இவ்வாலய இறைவன் ஊன்றீஸ்வரர், வெண்பாக்கநாதர், ஆதார தண்டேஸ்வரர் ஆகிய பெயர்களால் அழைக்கப்படுகின்றார். அம்பாளின் திருநாமம் மின்னொளி அம்மை என்பதாகும். கனிவாய் மொழி நாயகி என்ற பெயரும் உண்டு. தேவார பாடல் பெற்ற தலங்களுள் தொண்டை நாட்டு தலங்களில் பதினேழாவது தேவார தலம் இது. இந்த ஆலயத்தின் தீர்த்தம் கைலாய தீர்த்தம், கொசஸ்தலை ஆறு. தலவிருட்சம் இலந்தை மரமாகும். கண் பார்வை இழந்த சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு சிவபெருமான் ஊன்றுகோல் கொடுத்து உதவியதால் இங்குள்ள இறைவனுக்கு ஊன்றீஸ்வரர் என்ற பெயர் வந்தது. இதற்கு முன்பு இந்த sivan kovil கொசஸ்தலை ஆற்றின் கரையில் திருவிளம்புதூர் என்ற ஊரில் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு poondi நீர் அணை கட்டுவதற்காக திருவிளம்புதூர் உள்ளிட்ட பல கிராமங்களை தமிழக அரசு கையகப்படுத்தியது. திருவிளம்புதூரில் உள்ள பழைய கோவிலுக்கு பதிலாக புதிய கோவில் கட்டுவதற்காக திருவெண்பாக்கத்தில் மாற்று நிலத்தை அரசு வழங்கியது. திருவிளம்புதூர் பழைய கோவிலில் இருந்து மூலவர், தூண்கள், சிற்பங்கள் தவிர மற்ற தெய்வ சிலைகள் அகற்றப்பட்டு புதிய இடத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த புதிய கோவிலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் ஐந்தாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மேலும் பழைய கோவிலில் பிரதான கோபுரத்தின் சில பகுதிகள் poondi ஏரியின் கரையிலிருந்து இன்னும் காணப்படுவதாக கூறப்படுகிறது. சைவ குரவர்களில் ஒருவர் சுந்தரமூர்த்தி நாயனார். இவர் திருவாரூரில் பரவை நாச்சியாரை மணந்து வாழ்ந்து வந்தார். சிறிது காலங்கள் உருண்டோடிய பின்னர் சுந்தரமூர்த்தி நாயனார் திருவொற்றியூரில் சிவ சேவை செய்து வந்த சங்கிலி நாச்சியாரை மணமுடிக்க முடிவு செய்தார். இது குறித்து அவர் சிவபெருமானிடம் கூற, சிவபெருமானோ இரண்டாவது திருமணம் செய்யக்கூடாது என்று மறுப்பு தெரிவித்தார். sundarar தன்னுடைய நிலையில் மாறாமல் இருந்ததால் சிவபெருமானே அவருக்கு சங்கிலி நாச்சியாரை தன் தலைமையில் இரண்டாவது திருமணம் செய்து வைத்தார். அப்போது இனிமேல் முதல் மனைவியான பரவை நாச்சியாரை பார்க்க செல்லக்கூடாது என்று சிவபெருமான் கூறினார். அதற்கு செல்ல மாட்டேன் என்று கூறினார் sundarar. சங்கிலி நாச்சியாரும் சுந்தரரிடம் நீங்கள் என்னை விட்டு பிரிந்து போகக்கூடாது என கூறினார். மேலும் சத்தியமும் செய்து கேட்டார். உடனே sundarar அந்த இடத்தில் இருந்த மகிழம்பூ மரத்தின் அடியில் நின்று உன்னை விட்டு பிரிந்து மீண்டும் முதல் மனைவியிடம் செல்ல மாட்டேன் என்று சத்தியம் செய்து கொடுத்தார். சில காலங்கள் சங்கிலி நாச்சியாருடன் வாழ்ந்து வந்த சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு திடீரென்று முதல் மனைவி பரவை நாச்சியாரின் நினைப்பு வந்து மனதை வருத்தியது. அவரை ஒரு முறையாவது பார்க்க வேண்டும் என ஆசைப்பட்டார். அதனால் சிவபெருமானுக்கும் சங்கிலி நாச்சியாருக்கும் தான் செய்து கொடுத்த சத்தியத்தை மீறி திருவொற்றியூரில் இருந்து திருவாரூருக்கு கிளம்பினார் sundarar. திருவொற்றியூர் எல்லையை விட்டு அவர் வெளியேறிய போது sivan அவரது இரண்டு கண்களிலும் பார்வை பறிபோகும்படி செய்துவிட்டார். சத்தியத்தை மீறியதால் தன் கண் பார்வை போனதை உணர்ந்த sundarar சிவபெருமானிடம் தனக்கு கண்களை தரும்படி வேண்டினார். அவரோ கண்கள் தரவில்லை. இரண்டு கண்களும் தெரியாமல் தட்டு தடுமாறியபடியே திருவாரூர் செல்லும் வழியில் இத்தலம் வந்து சேர்ந்தார் சுந்தரமூர்த்தி நாயனார். இங்கு சிவனிடம் தனக்கு கண்கள் தரும்படி கேட்டார். ஆனால் சிவனோ அமைதியாகவே இருந்தார். sundarar விடவில்லை. பரம்பொருளாகிய நீங்கள் இங்குதான் இருக்கிறீர்களா? இருந்தால் எனக்கு கண் தருவீர்களே என்று சொல்லி வேண்டினார். சுந்தரரின் நிலையைக் கண்டு சிவபெருமான் இறங்கினாலும் அவருக்கு கண்களை தருவதற்கு பதிலாக ஊன்றுகோல் ஒன்றை மட்டும் கொடுத்தார். தன் நண்பனான sivan தனக்கு அருள் செய்யாமல் விளையாடுகிறாரே என்று எண்ணிய சுந்தரருக்கு கோபம் வந்துவிட்டது. அவர் தனக்கு கண் தரும்படி சிவனிடம் வாக்குவாதம் செய்தார். சிவனோ இறுதி வரையில் அவருக்கு கண் தரவில்லை. இதனால் கோபம் அதிகரித்த sundarar sivan கொடுத்த ஊன்றுகோலை தூக்கி வீசினார். அப்போது ஊன்றுகோல் அங்கிருந்த நந்தி மீது பட்டுவிட்டது. இதனால் நந்தியின் வலது கொம்பு ஒடிந்து விட்டது. இதை கண்டு சிவபெருமான் ஆத்திரம் அடைந்தார். ஆனால் அவரது மனைவியான மின்னொளி அம்மனோ தவறு செய்வது மனித இயல்பு என கூறி சிவபெருமானை சமாதானம் செய்தார். sundarar கண் தெரியாமல் ஊன்றுகோலை வைத்துக்கொண்டு தடுமாறிய போது அம்பாள் அவருக்கு வழிகாட்டி கூட்டி செல்வதற்காக கிளம்பினாள். ஆனால் sivan அம்பாளை தடுத்து விட்டாராம். இதனை உணர்த்தும் விதமாக இவ்வாலயத்தில் அருளும் அம்மனின் இடதுகால் சற்றே முன்புறம் நகர்ந்து இருக்கிறது. பின்னர் அம்பாள் சுந்தரரிடம், மனிதர்கள் தவறு செய்வது இயற்கை. ஒவ்வொருவர் செய்யும் தவறுகளும் அவர்களுடைய ஊழ்வினைகளுக்கு ஏற்ப நிகழ்கிறது. தற்போது உன்னுடைய கண்கள் பறிக்கப்பட்டிருப்பதும் ஒரு ஊழ்வினையே. எனவே கலங்காது செல். தகுந்த காலத்தில் ஈசனின் அருளால் உன் பார்வை திரும்பும் என்ற தாய்மை உணர்வுடன் இனிய சொற்களால் சுந்தரரை சாந்தப்படுத்தினார். மேலும் sundarar தடுமாறாமல் நடந்து செல்ல வழியில் மின்னல் போன்ற ஒளியை காட்டி வழிகாட்டினாராம். இதனால் இத்தல amman மின்னொளி அம்பாள் என்றும் கண் பார்வை இழந்த சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு கனிவாக பேசி அருளியதால் கனிவாய் மொழி நாயகி என்றும் அழைக்கப்படுகிறார். பின்னர் இத்தலத்திலிருந்து தன்னுடைய யாத்திரையை தொடங்கிய sundarar காஞ்சிபுரம் சென்றார்.
அங்கு ஏகாம்பரநாதரை பாடி பரவி இடது கண்ணும், திருவாரூருக்கு சென்று தியாகேசனை பாடி வலது கண்ணும் பெற்று பின்னர் பல தலங்களை வழிபட்டு வெள்ளை யானையில் கைலாய மலையை சென்றடைந்தார் என்பது வரலாறு. இவ்வாலயத்தில் வீற்றிருக்கும் சிவபெருமான் கிழக்கு நோக்கி சுயம்பு லிங்கமாக அருள்பாலிக்கின்றார். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இத்தல மூலவருக்கு வடைமாலை சாத்தி வழிபடுகின்றனர். கருவறைக்கு முன்புறம் உள்ள நந்தியின் வலது கொம்பு உடைந்து இருக்கிறது. அருகில் sundarar இடது கையில் ஊன்றுகோல் வைத்தபடி காட்சி தருகிறார். கண் பார்வை இழந்த கோலத்தில் இருக்கும்படியாக இவரது சிலை சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது தவிர ஆலயத்தில் வழித்துணை விநாயகர், கணபதி, பாலகணபதி, தட்சிணாமூர்த்தி, ஆறுமுக வேலவர், வள்ளி தெய்வானை, லிங்கோத்பவர், மகாலட்சுமி, பிரம்மா, சண்டிகேஸ்வரர், துர்க்கை, பைரவர் போன்ற திருமேனிகளும் உள்ளன. இவ்வாலய இறைவனுக்கு வஸ்திரம் சாத்தி அபிஷேகம் செய்து வழிபட்டால் திருமண தடை விலகும். கண் பார்வை குறைபாடு உள்ளவர்கள் இத்தல சுவாமிக்கும் அம்பாளுக்கும் தேன் அபிஷேகம் செய்து வழிபடுகின்றனர். இதனால் படிப்படியாக பார்வை குறைபாடு நீங்குவதாக பக்தர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். இங்கு மகா சிவராத்திரி, ஐப்பசி மாத அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை போன்ற விழாக்கள் சிறப்பாக நடைபெறுகிறது. நீ இங்கு இருக்கிறாயோ என்று கேட்ட சுந்தரருக்கு இறைவன் உளோம் நீர் போகலாம் என்று பதிலளித்தார். பிழை உளன பொறுத்திடுவேர் என்று அடியேன் பிழைத்தக்கால் பழி அதனை பாராதே படலம் என் கண் மறைப்பித்தாய். குழைவிரவு வடிகாதா கோயில் உளாயே என்ன உளை உடையான் உள்ளிருந்து உளோம் போகீர் என்றானே. குழை அணிந்த தூங்கு காதினை உடையவனே, நான் என்ன பிழை செய்தாலும் இறைவன் என்னை பொறுத்து கொள்வார் என்னும் துணிவினால் நான் பிழை செய்தேன். ஆனால் உனக்கு என்ன பழிவரும் என்று எண்ணி பார்க்காமல் நீ என் கண் பார்வையை மறைத்து விட்டாய். இப்போது நீ கோயிலில் இருக்கிறாயோ என்று கேட்டால் மானை ஏந்திய கைகளை உடையவன் உள்ளுக்குள் இருந்து கொண்டு உளோம் போகீர் என்கிறானே. ஒவ்வொரு பாடலும் உளோம் போகீர் என்ற சொற்றொடருடன் இருப்பது இப்பதிகத்தின் அழகு. நாமும் thiruvenpakkam சென்று மின்னொளி அம்மை சமேத ஊன்றீஸ்வரரையும் நந்தி தேவரையும் சுந்தரரையும் விநாயகப் பெருமானையும் வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுக வேலரையும் பைரவரையும் வணங்கி நம் வாழ்வில் அனைத்து வளங்களையும் பெறுவோமாக.